அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காதல், யார் யாரை நேசிப்பது என்று சொன்னால், இந்த உலகத்திலே நாம் யார் யாரை நேசிக்க வேண்டும் என்று தெரியாமலே நேசம் வைத்து கொண்டுள்ளோம். பிற வஸ்துக்களின் மீதும் இந்த அற்பமான துன்யாவின் மீதும் நாம் நேசம் கொண்டுள்ளோம். அல்லாஹு தாலா யாரை நேசிக்க வேண்டும் என்று குர்ஆனில் கூறுகிறான் என்று சொன்னால், அதற்கு ஒரு ஆயத்தை அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹபிபுக்கும் அல்லாஹ வ யக்ஃபிரு லக்கும் ஸுனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நீங்கள் அல்லாஹ்வை நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலில் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள், அதன் மூலியமாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகிறான். எனவே நாம் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகதிகமாக பின்பற்றினால்தான் அல்லாஹுடைய நேசமே நமக்கு கிடைக்கும். எனவே நாம் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். அதுதான் இந்த குர்ஆன் சொல்லுகிறது. இந்த முஸ்லீம் சமுதாயத்திற்கு அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இந்த உலகத்தையோ உலகத்தில் உள்ள வஸ்துக்களையோ நாம் முஹப்பத்து வைப்பது, நேசம் வைப்பது ஆகுமானதாக இருக்காது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய நேசத்தை பெறக்கூடிய, அல்லாஹுடைய ரசூலுடைய நேசத்தை பெறக்கூடிய நல்வாய்ப்பினை இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் தந்த அருள் புரிவானாக. மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முழுமையான ஆதரவை தருமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்குத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் ஒரு நன்மையை எத்தி வைப்பாரோ அவர் அந்த நன்மையை செய்தவரை போன்றவர் என்கின்ற ஹதீஸ் திருமதியிலே பதிவாகிறது. எனவே நாமும் அந்த நன்மையை எத்தி வைத்து அல்லாஹு தாலாவுடைய நேசத்தை பெற அல்லாஹு தாலா நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.